வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எங்களுடைய எதிரி அதிமுக தான் என்று முக ஸ்டாலின் அவர்கள் சூளுரைத்திருக்கிறார். ஒருபோதும் பாஜக இங்கும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே பாஜகல இருந்து ஒரு சிலர், எங்க ரெண்டு மணி நேரமா எங்களை பத்தி காய கழுவி கழுவி ஊத்திட்டு எங்களோட எதிரி அதிமுக தான் சொல்லிட்டு போறீங்க அப்படின்னு. இது நாடாளுமன்ற தேர்தல், அதனால அப்படிதான் சொல்லுவோம். ஆனால் அதிமுக இன்று வரைக்கும் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது பெரும்பாலான இடங்களில். சோ அவர்களைத்தான் நாங்கள் டார்கெட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மிக அழகாக இதை சொல்லி காட்டியிருக்கிறார் முக ஸ்டாலின் அவர்கள். சோ அதை பற்றி விரிவாக பார்த்து விடலாம். அதற்கு முன் உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவதுங்க, களம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய விஷயங்களை பார்த்திருக்கோம், நிறைய விஷயங்களை அனுபவிச்சிருக்கோம், நிறைய விஷயங்களை ஸ்ட்ராட்டஜிக்கலா யோசிச்சிருக்கோம், டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பாஜக அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு இருந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னோம். ஒருவேளை தமிழ்நாட்டுல பாஜக ஆளுகின்ற சூழல் வந்தா என்ன ஆகுங்கிறத கூட நான் கடைசி போஸ்ட்ல போட்டிருக்கேன். அதை நான் ஒரு ஷார்ட் வீடியோ கூட ரெக்கார்ட் பண்ணி போடலாம்னு இருக்கேன். பட் ஸ்டாலின் அவர்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது என்றால், தமிழுக்கு எதிரானவர்கள் பாஜகவினர், தேசிய கட்சிகள் பெரும்பாலும் தமிழை அங்கீகரிப்பதில்லை. ஆஹ் நம்ம வந்து நம்முடைய செந்தமிழ் முத்தமிழை வளர்ப்பதற்காக பாடுபடுகிற ஒரு அரசாகத்தான் திமுக அரசு கடந்த காலத்திலும் இருந்தது, இப்பவும் இருக்கு. அதுல வந்து முன்னிலைப்படுத்துவது, தமிழை முன்னிலைப்படுத்துவதே நம்முடைய நோக்கு. உடனே வந்து கலைஞர் தெலுங்கராச்சே அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு சிலர் புரளியை கிளப்பி கொண்டு, அவர் அப்படியே தெலுங்கராகவே இருந்தாலும் சரி, அவர் எத்தனை நூல்கள் தெலுங்குல எழுதியிருக்கார், தமிழ்ல எழுதியிருக்கார், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் தெலுங்குல ஒரு நூல் கூட எழுதுனது கிடையாது. தமிழ் மட்டுமே அவருடைய மூச்சாக இருந்தது அப்படிங்கிறது தான். அதை விடுத்து சும்மா எதையாவது புரளி கிளப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? கர்நாடகத்துல ஒரு முன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் பிரச்சாரம் பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்த முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் இருக்கிற சிவில் சட்டத்தையே மாத்துவோம், நாங்க எல்லா சட்டங்களையும் மாத்துவோம், எல்லாமே எங்களுக்கு எதிரா இருக்கு அப்படிங்கிறார். அப்படின்னா அம்பேத்கருக்கு எதிராக பேசி கொண்டிருக்கிறார் அந்த நபர். இங்கு நம்ம தமிழ்நாட்டுல பல சாதியினர், நம்ம அவங்க கீழ் சாதியினர்னு சொல்லி நம்ம அவங்களை கொச்சைப்படுத்த வேண்டாம், எஸ்சி எஸ்டியினர்னு சொல்லுங்க, டீசெண்டா சொல்லிடலாம். அவர்கள் பாஜகவை ஆதரிக்கிறாங்க கண்மூடித்தனமா. பட் அவர்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது பாஜக அப்படிங்கிறது தெரியல. இப்ப திருமாவளவன் போன்றோர் அதற்காக எதிர்த்து குரல் கொடுத்ததெல்லாம் எனக்கு என்ன காரணம்? அதாவது பாஜக உங்களுக்கு எதிராக இருக்கிறது, அதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நான் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார் திருமாவளவன். ஏன் சொல்றாரு?
அதனாலதான் அதிமுக வெளியில வந்துச்சு. வெளியில வந்து திருமாவளவன் அந்த பக்கம் போகல, அது வேற விஷயம் சொல்றேன். இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறதுங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், அதாவது அம்பேத்கருக்கு எதிராக எல்லாவற்றையும் பொது சிவில் சட்டத்தையே நாங்கள் மாற்றி அமைப்போம்னு சொல்லுகிற ஒரு கட்சி தான் பாஜக. அதை ஆதரிக்க போகிறீர்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. இன்னொரு விஷயம் நான் சொல்றேங்க, பாஜகவால் பாஜகவை நம்பி ஏமாந்த கட்சிகள்ல பல கட்சிகள் இருக்குது. ஒன்று சிவசேனா, இன்னொன்று நிதிஷ்குமார். நிதிஷ்குமார் என்ன பண்ணாரு? நிறைய நம்பினார். பட் இப்போ நம்பி மோசம் போயிட்டு இருக்காரு, அது வேற விஷயம். இன்னைக்கு பீகார்ல தலைகீழ் மாற்றம். இருக்கிற தொகுதிகள்ல இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல பாஜக வந்து வீழ்த்தப்படும் அப்படிங்கிறதா உண்மை நிலவரம். உத்தரப்பிரதேசல என்ன தப்பே தலைகீழ இருக்கு. இன்னைக்கு அதிர்ச்சிக்குள்ளாகிறார்கள் அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும், தெரியுமா உங்களுக்கு? அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. இங்க தமிழ்நாட்டுல எப்படியா ஏமாத்திடலாமா அப்படின்னு பாக்குறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு ஏமாளிகள் அல்ல, அதை புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் திரும்ப திரும்ப. திமுக என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பல கேள்விகள் கேட்டிருக்கீங்க. இன்னைக்கு இதுல தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கிற திமுகவுடைய ஆஹ் அறிக்கையில சொன்னது எல்லாமே பெட்ரோல் வந்து நாங்க எழுபத்தஞ்சு ரூபா கொடுப்போம், டீசல் அறுபத்தஞ்சு ரூபா கொடுப்போம், அதெல்லாம் இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்தது தானே. நூத்தி நாற்பது டாலர் இருந்த போது கொடுத்தாங்க கொடுத்ததுங்க. அதை கொடுக்க முடியாது. இப்ப எண்பது டாலர் தான் இருக்கு. கொடுக்க முடியாதுன்னா கண்டிப்பா கொடுக்க முடியும். சோ ஒன்றிய அரசு நம்ம ஏமாற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது அந்த உண்மையை யார் புரிய வைக்கிறது உங்களுக்கு சொல்லுங்க. இதுதான் இதுதான் முட்டாள்தனம். நம்மிடம் வந்து மூன்றரை லட்சம் கோடி உருவி இருக்கிறார்கள் தெரியுமா உங்களுக்கு? கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகள்ல எவ்வளவு மூன்றரை லட்சம் கோடி எங்க பெட்ரோல் டீசல் மூலமாக மட்டும். இது யாருக்கு? அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் போயிருக்கு. அதனாலதான் பத்து பணக்காரர்ல ஒருத்தனா போறான். எப்படி போறான்? இது புரியவே இல்லையா உங்களுக்கு? சோ இந்த இந்த மாதிரியான திட்டங்களை சுக்குநூறாக்கும் திட்டம் தான் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை. காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை என்ன சொல்றாங்க? விரும்பும் மாநிலங்களுக்கு மட்டுமே நீட் தேர்வு. சோ உதயநிதி அவர்களும் மு க ஸ்டாலின் அவர்களும் சொல்லிட்டு இருந்தது என்ன சொன்னாங்க? நீட் தேர்வை ஒழிப்போம் நாங்க. தமிழ்நாட்டுக்கு அது இப்ப இல்லாம போச்சா? காங்கிரஸ் அரசு வந்தா என்ன ஆகும்? நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு கிடையாது, வராது. இது உங்களால முடியவே முடியாது அப்படின்னாங்களா பாஜக. எப்படி முடியாதுன்னு சொன்னாங்க? நம்மை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது. நம்ம இன்னைக்கு முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்லயும் உங்களுக்கு வந்து மருத்துவக் கல்லூரி இருக்குங்க. அந்த மருத்துவக் கல்லூரிகளை ஒன்றுமில்லாமல் ஆக்குவது. வட இந்தியாவில் இருக்கவங்க அங்க வந்து படிச்சுட்டு இருக்கான். எத்தனை பேருக்கு தெரியும் அது? சோ நம்ம வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இருக்கிற நம்பர் ஒன் மாநிலம் மகாராஷ்டிரா அடுத்து நம்ம தான் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து அவங்க யூட்டிலைஸ் பண்றாங்க நீட்டின் மூலமாக. இது தெரியுமா உங்களுக்கு? சோ இந்த புரிதலே நமக்கு இல்லையேங்கிறது ஆச்சரியமா இருக்கு. திமுக என்ன செய்தது மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்றாங்க. என்ன செய்யவில்லைன்னு வேணா சொல்லுங்க.
தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பெறும் ஒன்னேகால் கோடி பெண்கள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க மாதம் மாதம். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஒரு மா கிட்டத்தட்ட நீங்க அந்த ஒரு குடும்பத்தோட மந்த்லி பட்ஜெட், ஒரு மாசத்தோட பட்ஜெட்டுக்கான செலவு, மீதி பதினோரு மாதங்கள் தான் நீங்க உழைக்கணும். ஸோ ஒரு மாதத்துக்கு நீங்க வந்து உங்களுடைய மளிகை ஜாமான்ல இருந்து வீட்டு வாடகை இருந்து எல்லாமே கொடுக்க முடியும். ஒரு நார்மல் சிட்டில இருந்தா, சென்னை போன்ற இடங்களா இருந்தா ஒரு மாத வாடகை அது. இதை யார் கொடுப்பா சொல்லுங்க? மகளிர் இன்னைக்கும் நீங்க நான் இனிமே நான் ஒரு சில இடங்கள்ல நான் இதுக்காகவே பஸ்ல கூட போயிருக்கேன். போகும்போது பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் தான் அதிகமா இருக்காங்க. ஸோ அவங்களோட அந்த ஃப்ரீயா அந்த டிக்கெட் வாங்கும்போது அவங்களுக்கு கிடைக்கிற மகிழ்ச்சி, மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் அதுல சேவ் பண்றாங்க. அது ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் மாசம் சேவ் பண்றாங்க. ஸோ வருஷத்துக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் குறைந்தபட்சம் ஒரு குடும்பத்துக்கு சேவ் ஆகுது. இதெல்லாம் திட்டங்களே கிடையாது, திமுக ஒண்ணுமே பண்ணலன்னு எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் என்னது இது? திமுக ஒண்ணுமே செய்யல, தேர்தல் அறிக்கை சொன்னதெல்லாம் ஒண்ணுமே செய்யல. நீட்டை பற்றி பாஜக எதிர்க்கிறது, அதனால நீங்க அதை பண்ணல. காங்கிரஸ் அரசு வந்தா பண்ணோம். இப்ப தேர்தல் அறிக்கையில சொல்லிட்டாங்களா இல்லையா? விரும்பும் மாநிலத்துக்கு மட்டுமே நீட் தேர்வுன்னு சொன்னாங்களா இல்லையா? ஏன் பாஜகவால பண்ண முடியல? இந்த கேள்வியை நாம எங்கேயாவது கேட்டிருக்கோமா? இதற்காகத்தான் பாஜகவை அழித்தொழிக்க வேண்டும் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆட்சிக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். தேசிய கட்சிகளை இங்க ஆள விட்டால் என்ன நடக்கும்? உங்க தமிழை ஒழித்து விடுவார்கள். அதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதிரியான அரைகுறை தேர்தல் அறிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிற பாஜக போன்றவர்கள் உள்ளே வரக்கூடாதுங்க. தமிழ்நாடு தமிழ்நாட்டை குட்டிச்சவராகுவாங்க. வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி பேசுவாங்க, உங்களுக்கு புரியாது. சூப்பரா அப்படியே அந்த என்னது ஒரு அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம்தான், ஆஹ் ஒரு பலியிடு போகின்ற ஆட்டை என்ன பண்ணுவாங்க, நல்லா கழுத்துல பூ மாலெல்லாம் கட்டி வா சூப்பரா நம்மளை கவனிக்கிறாங்கப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. உன்னை வெட்ட போறோம், அது தெரியாது அந்த ஆட்டுக்கு. புரிஞ்சவங்க பிஸ்தா, அவ்வளவுதான். நான் வேற என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. சோ நம்ம தெரியாமலேயே வந்து அவங்க கூட ஓடுறோம். உங்களை பயங்கரமா பாராட்டுவான், உங்களை அப்படியே ஐஸ் மழையில கொட்ட வைப்பான். கடைசியில என்ன பண்ணுவான், அப்படி கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். தமிழர்களுக்கு அது புரிஞ்சா ரொம்ப சந்தோஷம். புரியலன்னா பத்து வருஷம் கழிச்சு புலம்ப போறீங்க, ஐயா நாங்க மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு. அப்படி மாட்டிக்க போறீங்களா இல்ல வெளியில வந்துட போறீங்களா சொல்லுங்க. இதைத்தான் முதலமைச்சர் வந்து போற இடம்லாம் பேசிட்டு இருக்காரு. நான் சும்மா ஒரு ஷார்ட்டாவே இங்க உங்களுக்கு சொல்றேன். நான் அதிமுகவை ஏன் நம்முடைய எதிரின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, திராவிட கட்சிகளை திராவிட கட்சிகள் உயிர்ப்போடு இருக்க வேண்டும் நான் சொல்லிட்டு இருக்கிற முதல் மனிதன் நான் தான். எல்லார்ட்டையும் சொல்லுவேன் நான். அதே போல அதிமுகவை ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்தாலும் பாஜக போன்றவர்கள் உள்ளே வர முடியாது. அதை செய்யுங்க எடப்பாடி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். எடப்பாடி செய்வது செய்வது அவருடைய விருப்பம். அப்படி இருந்தாதான் அவர் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலையே ஒழுங்கா சந்திக்க முடியும். இப்ப பாருங்க, மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்க போகிறார் நாற்பது தொகுதிகள்லையும்.
ஈரோட்ல ஜெயிப்பாரு, பொள்ளாச்சியில ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லி அவர் ஏன் உசுப்பேத்திட்டு இருக்கிறாங்க, சேலத்துல ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. ஏங்க, அவ்வளவு கூட்டணி இருந்த போதே, ஒரு பிரதமர் வேட்பாளர் இருந்த போதே, அவங்களால பாஜக இருந்த போது, பாமக இருந்த போது, எல்லா கட்சிகளும் ஒன்னா இருந்த போது நாற்பது தொகுதியிலே அவுட்டு. தேனியில மட்டும்தான் ஏதோ தப்பி தவறி தப்பிச்சுங்க. நீங்க வந்து நாங்க நாற்பது தொகுதியில ஜெயிப்போங்கிறாரு எடப்பாடி. எப்படி ஜெயிக்க முடியும் சொல்லுங்க? ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. பட் அது இரண்டு கட்சிகள் பிரித்து கொள்ளும் போது ஆளும் கட்சிக்கு சாதகமாக மாறுகிறது. சிம்பிளான கால்குலேஷன். ஸோ இதைத்தான் நான் உங்களுக்கு புரிய வைத்திருக்கிறேன். ஸோ யார் ஆட்சியில் இருக்க வேண்டும், யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டியது மக்கள். ஸோ மக்களிடமே விட்டு விடுகிறேன். ஸோ நீங்க முடிவு பண்ணுங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னது சரியா அல்லது தவறா என்பதை நீங்க கமெண்ட்ல போடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள்.